Hi viewers, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் வீடியோ போடல. இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக்கும் லைக் பண்ணுங்கள், எப்பவும் போல் ஆதரவு கொடுங்க. வாங்க சிறகடிக்கும் ஆசை சீரியலுக்கு போகலாம். ரவி இருந்துக்கிட்டு முத்துவை தப்பாக நினச்சிட்டு ரொம்பவே வீட்டில் வந்து திட்டுறா அப்படின்னு நேற்று சொன்னதை கேட்டுக்கிட்டு, ஆனால் ரவி முத்துக்கு வந்து ரொம்பவே ரவி மேலே பாசம் இருக்கிறனால ரவி வந்து எத்தனை தான் சொன்னாலும் முத்து டேய் நான் அப்படியெல்லாம் செய்யலடா, நான் சவாரி தான் போனேன்னு சொல்லி பொறுமையாக பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் ரவி வந்து ரொம்பவே கோவப்படுறான். ஆனால் ரவி வந்து நீத்து தான் இதுக்கு பிளான் பண்ணி இதெல்லாம் சிக்க வைக்கிறான் அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியாமல் வந்து முத்துவை திட்டிகிட்டு இருக்கிறான். ஆனால் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது, ஆனால் நீத்துவை ஓட பிளான் தான் அப்படின்னு. ஆனால் கடைசியாக பார்க்க போனால் யார் இந்த பிளானை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அது பிளான் என்ன பண்ணுறது, யார் செஞ்சாங்கன்ட்டு முத்துவும் மீனா கண்டிப்பாக க கண்டுபிடிச்சாகணும். பலகூரில் வந்து இந்த வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு வரணும். பலகூரில் வந்து இப்படி செஞ்சுருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து சந்தேகப்படுறாரு. ஆனால் ம மீனா இருந்துட்டு பலகூர் அப்படி செய்ய வாய்ப்பே கிடையாது, சுருதி எப்போவுமே எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சு தான் பழக்கம், அதுவுமே ஏதாச்சும் தப்பு செஞ்சால் அவங்கள போய் நேருக்கு நேர் நின்று தான் கேட்பாங்களோ ஒழிய இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது யார் செஞ்சாங்கன்னு என்னென்னு தெரியல. சரி நான் போய் சுருதியை பார்த்து பேசுகிறேன், பேசிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் எப்படியாச்சும் ரவியும் சுருதியும் ஒன்று சேர்த்து வைக்கணும் நம்ம கடமை. ஏன்னா நம்மளுக்கு வந்து எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அம்மாவெல்லாம் நம்மளை ஏற்று பேசுகிறப்ப அவங்க தான் நின்று நமக்கு சப்போர்ட்டாக நின்று பேசியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும். ஆனால் இந்த நீத்து பிள்ளை எதுக்கு இப்படி நம்மளைய சே என்னை இப்படி கோர்த்து விட்டுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே கவலைப்பட்டுட்ருக்காரு. மீனா வந்துட்டு இந்த எந்த கவலைப்படாமல் இருந்தாங்க, மணத்தக்காளி சூப்பு குடிங்க, நம்ம கண்ணுக்கு நல்லது. ஆமாம், என் கண்ணு நல்லா இருந்தால் தானே நான் டிரைவிங் பண்ணி சம்பாதிக்க முடியும். ஆனால் இருந்தாலும் எனக்கு மனசு எல்லாம் ஒரே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து புலம்புறாரு. நீங்கள் எதுவும் இப்போ நினைக்காதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எதுவும் கவலைப்படக்கூடாது அப்படின்ட்டு மீனா வந்து இது யார் செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கலான்ட்டு கிளம்பிடுறான். நான் போய் முதல்ல சுருதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறேன், நீங்கள் எதையும் கவலைப்படாமல் இருங்க, எனக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் நீங்கள் தானே தீர்த்து விட்டீங்க, ஆனால் உங்கள் பிரச்சனையை நான் க தீர்த்து வைக்கிறேன். ரவி ஆனால் இப்படி தப்பாக நினைக்கிறது தான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதுவுமே இப்போ அவள் ஆப்ரேஷனுக்கு சைன் பண்ண போகிறேன்ட்டு போகிறாரு. அது வந்து ரொம்பவே மிகப்பெரிய தப்பாக முடிய போகுது. நாளைக்கு அவள் கார்டியன் சொல்லி க இருக்கிற இடத்துல ஹஸ்பண்ட்னு சொல்லி மாற்றிட்டா ரொம்பவே பிரச்சனை பெருசாயிரும். சுருதி வந்து ரொம்பவே க கோவப்படுற மாதிரி தான் ரவியும் பண்ணுறாரு. ஆனால் ரவி ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல, சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மீனா கிளம்பி போயிடுறான். இவ சுருதி இருந்துக்கிட்டு அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறா. என்னடா பண்ணுறதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப போய் ர மீனா எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அப்படியா இது இது வந்து கண்டிப்பாக முத்து செய்ய வாய்ப்பில்லை, யார் செஞ்சாங்கன்னுங்கிறது தெரியல அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்குறாங்க. ஆனால் இத்தனையும் சுருதியோட வாழ்க்கை வீணாக போகுதுன்னு சுருதியோட அப்பா தான் எல்லா வேலைத்தனத்தையும் பண்ணிவிட்டு அமைதியாக இருக்கார். ஆளுக வச்சு பண்ணது சுருதியோட அப்பா தான். அதையே வந்து மீனா கண்டுபிடிச்சி சுருதிக்கிட்ட எடுத்து சொல்கிறப்ப சுருதி, ஆனால் எங்கள் அப்பா பொண்ணோட வ வாழ்க்கை போகுதுன்னு செஞ்சது சரிதான். ஆனால் அதில் வந்து முத்துவை மாட்டி விடுறது தப்பு. ஆனால் முத்துவை வந்து எங்கள் அப்பா மாட்டி விடலை, அவள் நீத்து தான் அவர் போய் மிரட்டிட்டு வந்ததுக்கு இவர் செஞ்சாருன்னு சொல்லி நீ நீத்து தான் அவர் மேலே ரவி கிட்ட ரவிக்கு இருந்த நல்ல மனசை பார்த்துக்கிட்டு அவள் இப்படி டபுள் கேம் விளையாடுறா, நம்ம எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவளை ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு சுருதி பிளான் பண்ணலாம், இருங்க எல்லாம் பொறுமையாக செஞ்சால் தான் ஆகும் அப்படின்ட்டு மீனா நீங்கள் கோவப்படாதீங்க, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறான். இதில் ஒரு ரோகிணி ஒரு பக்கம் இவங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரியே அவங்களுக்கு எல்லாத்து வாழ்க்கையிலையும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, சந்தோஷந்தான் அப்படின்ட்டு. ஆனால் ச மனோஜ் அவன் தன்னோட வ வலைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக கிளாமராக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறதும் ஒரு ஜென்ஸு கூட பேசினா அவனுக்கு ஒரு கோவம் வந்து நம்மளைய நம்மகிட்ட நல்லா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பையனை கூட்டிகிட்டு போய் ஸ்டோர் ரூமில் பேசுகிறதும் எல்லாமே பிளான் பண்ணி செஞ்சிட்ருக்குறான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மனோஜும் ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு என்னடா இவ இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிகிட்ருக்குறான். இவள் பண்ணுறது சரியில்லை, இவள் ப என்ன எண்ணத்தில் பண்ணுறாளோ என்னன்னு தெரியல, இவள் வ வர வரைக்கும் நான் இதுக்கே வரல, ஸ்டோர் ரூமுக்கே வரல அப்படின்னு சொல்லி மனோஜ் பேசுகிறப்ப அவங்களுக்கு பயந்துட்டு நீ வரலின்னு ஏதோ ஒன்று நினைப்பாங்க, நீ வா, மன கண்ட்ரோலாக இருந்தீனாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்கிறான். மனோஜ் கண்டிப்பாக ரோகிணி விரிக்கிற வலையில் விழுந்து அவங்க அம்மா முகத்தில் கரிய பூச போகிறா அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.